Welcome to Mayura Creations. Friends, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பாரிஜாதம் பூ பற்றி. பாரிஜாதமில் ரெண்டு வெரைட்டி இருக்குது. ஒன்று வந்து சிங்கிள் பெட்டல் பாரிஜாதம், இன்னொன்று வந்து அடுக்காக வரும். இதில் ரெண்டுலேயுமே நல்ல வாசனையாக இருக்கும். சிங்கிள் பெட்டல் பாரிஜாதம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா அப்படியே பசுமையாக வரும், நல்ல வாசனையாகவும் இருக்கும், நிறைய பூ வைக்கும். அடுக்கில் வந்து பூவினுடைய அளவு வந்து சின்னதாக இருக்கும், கொஞ்சம் குறைவாக இருக்கும். இதில் வந்து நிறைய இருக்கும். நமக்கு சாமிக்கு பூ வைக்கணும், பாட்டில் வச்சு வளர்க்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்க இந்த சிங்கிள் பெட்டல் பாரிஜாதம் வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். இது தலையில் வச்சோம்னாவே ரொம்ப அதிகமான வாசனையாக இருக்கும். நம்மளால் வந்து ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு தலைவலி வரவங்களுக்குலாம் இந்த வாசனை ஒத்துக்காது, அவ்வளோ வாசனையாக இருக்கும். அதனால வந்து நீங்கள் தலையில் வைக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பண்ணிக்கோங்க. ஆனால் சாமிக்கு வைக்கலாம். இது ஒரு பூ நீங்கள் வச்சிங்கனாலும் அவ்வளோ வாசனையாக இருக்கும். ஏன்னா சாமிக்கு எப்பயுமே நம்ம வாசனை மலர்கள் தான் போடணும், அது எல்லாருக்குமே தெரியும். அதனால் இது வளர்ப்பு முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸிங்க. ஒரு சின்ன தொட்டியில் வச்சு விட்டிங்கன்னா கூட போதும். இது பாருங்கள், கவரில் தான் இருக்குது. இது அப்படியே பூத்துட்டே தான் இருக்குது வந்ததுலேருந்து. சின்ன தொட்டியில் வச்சு விட்டிங்கன்னா கூட அது பாட்டுக்கு வந்து அது பாட்டுக்கு பூத்துக்கிட்டே தான் இருக்கும். பெருசாக பூச்சி தாக்குதல்லாம் ஒன்றும் இல்லை. தரையில் வச்சிங்கன்னா நீங்கள் ஆரம்பத்துக்கு கொஞ்சம் உரம் போடுங்க, அப்புறம் எந்த உரமுமே தேவையில்லை. ஆனால் இதை வந்து தொட்டியில் வைக்கிறோம் அப்படின்னா நாம் உரம் கொடுத்தாதான், அதனால தானாக எடுத்துக்க முடியாது. அதனால கொஞ்சம் கொஞ்சம் உரம் போட்டு விடுங்க. ஒரு பயோ ஃபெர்டிலைசரோ அல்லது ஹியூமிக்கோ ஏதோ ஒன்று கொஞ்சம் கொஞ்சம் அப்போ ஒரு 10 நாள் 15 நாளைக்கு ஒன்ஸ் கொஞ்சம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லா வரும். இது வந்து ஒரு செமி ஷேடட் பிளான்ட். ரொம்ப வெயிலுக்கு கொஞ்சம் பெரிய செடியானதுக்கப்புறம் தான் ரொம்ப வெயில் தாங்குது. நான் வெயிலையும் வச்சுருக்கேன், நிழல்லையும் வச்சுருக்கேன். நிழல்ல இருந்ததுன்னா, ஒரு செமி ஷேடில் இருந்ததுன்னா எப்பயுமே பூத்துட்டே இருக்குது. இது வந்து ரொம்ப மொட்டை வெயிலில் வைக்கும்போது சம்மரில் வந்து கொஞ்சம் பூக்கிறத நிறுத்திடுது, அப்புறம் மறுபடியும் பூக்கறக்க ஆரம்பிச்சிருது. ஒரு அருமையான ஒரு அபரிமிதமான வாசனை செடின்னு சொல்லலாம். எனக்கு வீட்டை சுற்றி எப்பயும் வாசனையாகவே இருக்கணுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பாரிஜாதத்தை செலக்ட் பண்ணலாம். இதை நீங்கள் முயற்சி பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த செடி வேணும் அப்படின்னா நீங்கள் நம்ம வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம். வாட்ஸ்அப் நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.